நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, தண்ணீர் எல்லாத்தையுமே கிட்னி தான் பிரித்து எடுத்து கழிவுகளை வெளியாக்கிட்டு சத்துக்களை உள்ள தள்ளுற வேலையெல்லாம் கிட்னி தான் பார்க்குது. கணுக்கால் இருக்கு இல்லையா, கால் வந்து வலிக்கும். இது அதே மாதிரி இந்த சைடில் வலி சொன்னேன் இல்லையா, அதுவும் இருக்கும். உடம்புல தண்ணீர் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த தண்ணீர் கழிவுகள் வெளியே வந்தாலும் நோய் கூட நமக்கு வராதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அளவா அதிகமாக தண்ணி எடுத்துக்கிட்டா மட்டும்தான் கிட்னி வந்து ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். இதை வந்து கொதிக்க வச்சு சாப்பிட்ருக்காங்க, அதாவது வேக வச்சு வாழைத்தண்டுகளை இதெல்லாம் வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு கிட்னி ப்ராப்ளம் வராதுன்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. வணக்கம் நேயர்களே, யோகம் மீடியாலேருந்து வசந்தி. இன்னைக்கு நம்ம இன்னொரு முக்கியமான தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கிட்னி. இந்த கிட்னி இல்லை அப்படின்னா ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த கிட்னியை வந்து நம்ம ரொம்ப ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக பார்த்துக்கணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உடம்பு ஒரு கோவில், அதில் முக்கியமான பங்கு கிட்னிக்கு இருக்குது. அஞ்சு ராஜ உறுப்புகள்னு சொல்லுவோம், அதில் கிட்னி ரொம்ப முக்கியமானது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, தண்ணீர் எல்லாத்தையுமே கிட்னி தான் பிரித்து எடுத்து கழிவுகளை வெளியாக்கிட்டு சத்துக்களை உள்ள தள்ளுற வேலையெல்லாம் கிட்னி தான் பார்க்குது. ஸோ இந்த கிட்னி வந்து நம்ம கரெக்டாக வச்சுக்கல அப்படின்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும், முக்கியமாக உயிர் சம்பந்தமான பிரச்சனை. ஸோ இந்த கிட்னியை வந்து நம்ம எப்படி பாதுகாக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ கிட்னி ப்ராப்ளம் எப்படி வருதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, தண்ணி நம்ம நிறைய எடுத்துக்க மாட்டோம். அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா உப்பு அதிகமாக சேர்த்துருப்போம். அதே மாதிரியே காரமான உணவு, அப்புறம் கம்பல்சரி யூரினை வந்து கண்ட்ரோல் பண்ணுவோம். அப்புறம் போய்க்கலாம் அப்புறம் போய்க்கலாம்னு உட்காந்துருப்போம், அது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டீ காஃபி அதிகமாக எடுத்துக்கிறது, ஆல்கஹால் எடுத்துக்கிறது, பசிக்காமலே சாப்பிடுவோம் பார்த்துருக்கீங்களா? இது எல்லாமே வந்து கிட்னி ப்ராப்ளத்தை உண்டாக்கும். ஸோ இந்த கிட்னி ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். நம்மளால எந்த வேலையுமே செய்ய முடியாது. கிட்னி வந்து நமக்கு முக்கியமாக ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதுவே நமக்கு சொல்லும். எப்படின்னா, இடது பக்கத்துக்கு வயிற்றுக்கு கீழே இடுப்புக்கு மேல் பகுதி, வலது பக்கத்துக்கு இடுப்புக்கு மேல் வயிற்றுக்கு அடி வயிற்றுக்கு கீழ், இப்படி ரெண்டு பக்கமுமே நம்மளோட கிட்னி, ரெண்டு கிட்னி இருக்கு இல்லையா? ஸோ இது கம்பல்சரி நமக்கு வலி கொடுக்கும். இந்த வலி இருந்துச்சுனாலே நமக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்குன்னு நாமளே உணர்ந்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நாம் உணவுகளை, இது மூலியமா பயிற்சிகள், என்னென்ன உணவுகளை நம்ம சாப்பிடக்கூடாது சாப்பிடணுங்கிறத எல்லாத்தையுமே நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கிட்னி ப்ராப்ளம் வரவே வராது. சயின்ஸ் ரீதியாக நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதில் நமக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு யூரின் ரொம்ப மஞ்சளாக போகும், மோஷன் போகிற இடம் பயங்கரமாக எரிச்சல், வலி, இது ரெண்டுமே இருக்கும். அடிக்கடி நமக்கு யூரின் போகணும் இல்லை பாத்ரூம் போகணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கால், கணுக்கால் இருக்கு இல்லையா, கால் வந்து க வலிக்கும். இது அதே மாதிரி இந்த சைடில் வலி சொன்னேன் இல்லையா, அதுவும் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு திடீர்னு ஒரு மயக்கம் வரும், வலி அதிகமாகும். ஸோ இது எல்லாமே வந்து இந்த யூரின் ப்ராப்ளம் இருந்தால் கம்பல்சரி கிட்னி ப்ராப்ளம் வரும். ஸோ யூரினை நம்ம கரெக்ட் டைமில் போகணும். முக்கியமான விஷயம், தண்ணீர் அதிகமாக நாம் எடுத்துக்கணுங்க. தண்ணீர் அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டரை டு மூணு லிட்டர் அதே தான் நம்ம அளவாக அதிகமாக தண்ணி எடுத்துக்கிட்டா மட்டும்தான் கிட்னி வந்து ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். ஸோ கிட்னி ப்ராப்ளம் வந்துருச்சு, சயின்ஸ் முறையில் எப்படி அதை சரி பண்ணணுங்கிறதையும் பார்த்துட்ருக்கோம். சயின்ஸ் முறையில் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு இதை வந்து சரி பண்ணுறதுக்கான வழிவகைகள் வீட்டிலேயே இருக்குது, அதுவும் பண்ணலாம். அப்புறம் அக்குப்ரெஷர் பாயிண்ட் இருக்குது, அதுவும் பண்ணலாம். மரபு ரீதியாக நிறைய விஷயங்கள் இருக்குது, அதையும் பண்ணலாம். சித்தர்கள் என்ன சொல்றார்கள்னா, நீர் ஓடினால் நீர் ஓடும். அதாவது உடம்புல தண்ணீர் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த தண்ணீர் கழிவுகள் வெளியே வந்தாலும் நூறு நோய் கூட நமக்கு வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம கம்பல்சரி செம்பு பாத்திரத்துல தண்ணி குடிக்கணும். அதுல துளசி போட்டு குடிச்சா இன்னும் சிறப்பு. அதே மாதிரி துளசி இல்லைன்னா வெட்டிவேர் எது கிடைக்குதோ அதை போட்டு அந்த தண்ணியை குடிக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இளநீர் நம்ம நிறைய எடுத்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு இருக்கு இல்லைங்களா, வாழைத்தண்டு ஜூஸ் நம்ம நிறைய எடுத்துக்கணும். இதெல்லாம் கிட்னியில ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதெல்லாம் கம்பல்சரி எடுத்துக்கணும். கம்பல்சரி வாழைத்தண்டு நாம தாராளமா யார் வேணாலும் சாப்பிடலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வாரம் ஒரு முறை வாழைத்தண்டு சாப்பிடுங்க. இதெல்லாம் வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த காலத்துல அவங்க வந்து இதை வந்து தண்ணியா வச்சு குடிச்சிருக்காங்க, இதை வந்து கொதிக்க வச்சு சாப்பிட்ருக்காங்க, அதாவது வேக வச்சு வாழைத்தண்டுகளை. இதெல்லாம் வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு கிட்னி ப்ராப்ளம் வராதுன்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. வீட்லயே இது ரெமடி என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கம்பல்சரி நம்ம அடிக்கடி வந்து வெள்ளரிக்காய் எடுத்துக்கணும். வெள்ளரிக்காய், எலுமிச்சை சாறு, அடுத்தது பனங்கற்கண்டு, இதெல்லாம் நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். எலுமிச்சை சாறு வந்து ஒரு பழத்தை வந்து கால் சைஸ் வந்து கட் பண்ணிக்கணும், சின்ன பீஸாக தான் இருக்கணும், அதிகமாக எடுக்காம அளவாக எடுத்துக்கோங்க. ஆனால் வெள்ளரிக்காய் நிறைய எடுத்துக்கலாம், கல்கண்டும் நிறைய எடுத்துக்கலாம். உடம்பு ஹீட் ஆனாதான் கிட்னி ப்ராப்ளம் வரும். ஹீட்டை வந்து நம்ம குறைக்கிறதுக்கு இந்த வெள்ளரிக்காயும் பனங்கற்கண்டு லெமன் எல்லாம் சப்போர்ட் பண்ணும். பார்லி தண்ணி, இந்த பார்லி தண்ணி வந்து மிகப்பெரிய அரு மருந்துங்க. நைட்டே பார்லியை வந்து நல்லா வேக வச்சு வச்சுக்கோங்க, தண்ணி ஃபுல்லாக ஊற்றி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை விடிய விடிய குடிக்கலாம், விடிய விடிஞ்சும் அந்த தண்ணியை குடிச்சுக்கலாம். மறுபடியெல்லாம் சுட வைக்காதீங்க, வெது வெதுப்பாகவே இருக்கும், அதை குடிங்க. அதே மாதிரியே பார்லி வந்து ஒருவேளை உங்களுக்கு அந்த தண்ணி வந்து ஃபர்ஸ்ட் டைம் குடிக்கிறதுனால ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை சாப்பாடாக கூட செஞ்சு அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சு மோரை ஊற்றி அதை நீங்கள் நீராகாரமாகவும் எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே நீர்ச்சத்து. இது வந்து ரொம்ப ரொம்ப உடம்பு கூலிங்காக வச்சுருக்கும். அடுத்தது இளநீர் நிறைய எடுத்துக்கிறோம். அடுத்தது வந்து வேப்பிலை, சோம்பு, மரநெல்லிக்காய் இருக்கு இல்லையா, இது மூணையுமே சம அளவாக எடுத்து இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சு ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் கண்டிப்பாக வேணுங்க. அந்த தண்ணியை நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிட்னி வந்து சுத்தம் பண்ணும். முக்கியமான விஷயம், உங்களால் முடிஞ்சால் கொழுந்தா வேப்பிலை சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடுங்க. வேப்பிலை சாப்பிட்றது அருமருந்து, துளசி மாதிரியே அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லா கிட்னியை க்ளீன் பண்ணும். அதே மாதிரியே கொத்தமல்லியை நைட்டே ஊற வச்சிருங்க. வர கொத்தமல்லி ஊற வச்சு அந்த தண்ணியை காலையில குடிங்க. பச்சை தண்ணி தான் இருக்கணும், நீங்கள் அதை சுடெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. இது தண்ணி நல்லாவே குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த தண்ணி நல்லா மணமாக ஒரு மூலிகை நீர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் எடுத்துக்கோங்க.
இது எல்லாமே நம்ம சாப்பிட்டு வரும்போது கிட்னி வந்து க்ளீன் ஆகிடும். நம்ம உடல்ல வந்து சாப்பிட்ற உணவுகளை அதுதானே செரிமானம் பண்ண சப்போர்ட் பண்ணுது. ஸோ அதை ரொம்ப ரொம்ப க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம். கிட்னி ப்ராப்ளம் வராமல் இருக்க நம்ம வீட்டிலேயே நிறைய விஷயம் பண்ணணும். இது கம்பல்சரி பண்ணணுங்க. மூணு லிட்டர் தண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரியே டீ காஃபி எல்லாம் எது எடுத்துக்கிறதாலும் ஒரே ஒரு தடவை தான். வர காஃபி பெஸ்ட்டுங்க, ஒரு தடவை தாங்க எடுத்துக்கணும். வெள்ளை சர்க்கரை எடுத்துக்க வேண்டாம், மைதா எடுத்துக்க வேண்டாம், முட்டையே எடுத்துக்க வேண்டாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கீரை நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் அந்த கீரை வந்து பருப்போட சேர்த்து சாப்பிடுங்க, தனியாக சாப்பிட வேணாம். இதெல்லாம் வந்து கிட்னிக்கு வந்து சரி பண்ணுறதுக்கு, கிட்னி ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இளநீர் நிறைய எடுத்துக்கோங்க. முக்கியமான விஷயம், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஆல்கஹால் அதிகமாக எடுக்கக்கூடாது. கம்பல்சரி இருபது நிமிஷம் நடைப்பயிற்சி செய்யணும். ஏழரைலாம் தூங்க போயிடணும். அதே மாதிரியே நாற்பது நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் உட்காந்துட்டே செய்கிற வேலைகள் இருக்குது அப்படின்னா கம்பல்சரி எந்திரிச்சு நடங்க. அடுத்தது வந்து உங்கள் மைண்டை வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ கிட்னியும் க்ளீனாக இருக்கும். இந்த கிட்னி ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம அக்குப்ரெஷர் பாயிண்ட்டும் பார்த்தாச்சு. வீட்டிலே வந்துட்டு நம்ம அந்த ரெமடியெல்லாம் என்னெல்லாம் இருக்குங்கிறதே பார்த்துறோம். இந்த கிட்னி வந்து ப்ராப்ளம் வராமல் நம்ம வச்சுக்கணும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது வந்து உங்களுக்கு இன்டிமேட் பண்ணும் இந்த மாதிரி பெயின் எல்லாம் கொடுத்து. அப்போ நீங்கள் கம்பல்சரி உங்கள் கிட்னியை சரி பண்ணுறதுக்கான வேலைகளை பார்க்கணும். நீங்களே செல்ஃபாக எதுவும் பண்ணாமல் ஒன்ஸ் டாக்டர்கிட்ட விசிட் பண்ணி அவங்க என்ன அவருடைய ஆலோசனையின் பேரில் உங்களால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்கள். வீட்டில் கொடு கொடுக்குற ரெமெடி நான் கொடுத்துருக்கேன், அதை உங்களால் ஃபாலோ பண்ண முடிஞ்சால் கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்கள். கிட்னி ப்ராப்ளம் இல்லாமல் ஆரோக்கியமாக நம்ம இருக்கலாம். நாளைக்கு வேற ஒரு பதிவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வசந்தி. நன்றி.